தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் வீடியோக்களை உடனுக்குடன் காண T M M K media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருவாரூர் பொதக்குடியில் கஜா புயல் நிவாரணப் பணிகளில் சிறப்பாக சேவையாற்றிய தமுமுகவை பாராட்டி நியூ பிரான்ஸ் கிளப் சார்பாக நடைபெற்ற நான்காம் ஆண்டு மார்க்க விழிப்புணர்வு பொதுக்கூட்ட விழாவில் தமுமுக சகோதரர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கியுள்ள நிவாரணத் தொகை யானை பசிக்கு சோளப்பொறி கொடுப்பது போல் உள்ளது என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் சாடியுள்ளார். எல்லா நடிகர்களும் அரசியலில் வெற்றி பெற முடியாது என வெளிச்சம் தொலைக்காட்சியின் அறம் பேசு நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் விளக்கமளித்தார். திருச்சி தெற்கு மாவட்ட தமுமுக இஸ்லாமிய பிரச்சார பேரவை சார்பாக நிர்வாகிகளுக்கு நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. திருவாரூர் ஏபிசி மருத்துவமனையில் உயிருக்கு போராடிய ஐந்து வயது குழந்தை உயர்தர சிகிச்சைக்காக கோவை கங்கா மருத்துவமனைக்கு விரைவாக கொண்டு செல்ல பரிந்துரைக்கப்பட்டது. தேவையை உணர்ந்த கொடிக்கால் பாளையம் தமுமுக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சேட் அவர்கள் சுமார் ஐந்து மணி நேரத்தில் பாதுகாப்பான முறையில் குழந்தையை கோவை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தார். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றது. குழந்தையின் பெற்றோர்களும் உறவினர்களும் ஏபிசி மருத்துவர் அகோரசிவம் அவர்களும் தமுமுகவை பாராட்டி நன்றிகளை தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டம் வாழ்க்கை செங்கனூர் கிளை சார்பாக புனரமைக்கப்பட்ட ஆம்புலன்ஸ் கிளை தலைவர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அர்ப்பணிக்கப்பட்டது. திருப்பூர் தெற்கு தாராபுரம் ஜின்னா மைதானம் ரேஷன் கடையை மாற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமுமுக மமக தலைமையில் பொதுமக்கள் போராடியதை அடுத்து அரசு நிர்வாகம் முப்பது வருடங்களாக செயல்பட்ட அதே இடத்தில் மீண்டும் செயல்பட அனுமதித்தது. மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது, ராசிமணலில் அணை கட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஓசூரிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு மேகதாதுவை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் மாமகவினர் திரளாக பங்கேற்றதை குறிப்பிட்டு மமக விவசாயிகளுக்கு உறுதுணையான கட்சி என விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் பாராட்டினார். தஞ்சை தெற்கு ஒரத்தநாடு அருகில் உள்ள வெட்டிக்காடு பள்ளிவாசல் சம்பந்தமாக ஒருதலை பட்சமாக செயல்படும் அரசு அதி அதிகாரிகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி தெற்கு மாவட்ட தமுமுக மாணவர் பிரிவான சமூக நீதி மாணவர் இயக்கம் எஸ் எம் ஐ சார்பாக அறிவோடு பயில்வோம், ஆளுமையாய் உருவெடுப்போம் வாராந்திர பேச்சாளர் பயிற்சி பட்டறையில் நீர்நிலைகளும் நம் நிலைமையும் என்ற எனும் தலைப்பில் கலந்துரையாடல் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கோரியும் கவர்னர் கிரண்பேடியை வெளியேற்ற கோரியும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் தலைமையிலும் புதுச்சேரி முதலமைச்சர் வி நாராயணசாமி முன்னிலையிலும் தலைநகர் டெல்லியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமுமுக மமக காரைக்கால் மற்றும் புதுச்சேரி மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். சேலம் கிழக்கு செவ்வாய்ப்பேட்டையில் பல நாட்களாக சாலை குண்டும் குழியுமாக இருப்பதை சீர் செய்ய பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் மமக சார்பாக நிர்வாகத்தை கண்டித்து மரக்கன்று நடும் போராட்டம் நடைபெற்றது. அதன் விளைவாக முதற்கட்டமாக சாலையில் சாக்கடை கழிவுகள் வெளியேற குழாய்கள் பதியும் வேலையை நகராட்சி துவங்கியுள்ளது. தமிழகத்திற்கு வருகை புரிந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவரும் இலங்கை உள்ளாட்சித்துறை ராஜாங்க அமைச்சருமான முகமது ஹாரிஸ் சென்னையில் தமுமுக மமக தலைவர் பேராசிரியர் எம் எச் ஜவாஹிருல்லாவை அவரது இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். அச்சமயத்தில் தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர் குணங்குடி ஆர் எம் ஹனீஃபாவும் உடனிருந்தார். காஞ்சி வடக்கு தாம்பரத்தில் சாலை ஓரங்களில் குளிரில் தூங்கும் ஆதரவற்ற மக்களுக்கு மமக இளைஞரணி சார்பாக போர்வைகள் வழங்கப்பட்டது. விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனத்தில் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வக்ஃப் சொத்தை அரசுடைமையாக்க முயற்சிக்கும் தமிழக அரசை கண்டித்தும் திண்டிவனத்தில் வாடகைக்கு விடப்பட்டுள்ள நீதிமன்ற பயன்பாட்டில் இல்லாத கட்டிடத்தை வக்ஃப் கட்டுப்பாடுக்குள் கொண்டு வந்து அங்கு மகளிர் ஓரியண்டல் மேல்நிலைப் பள்ளி அமைத்திட தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தை வலியுறுத்தியும் தமுமுக சார்பில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குவைத் மண்டல மனிதநேய மக்கள் கட்சி நடத்திய தேசம் காப்போம் நேசம் கொள்வோம் அரசியல் நிகழ்ச்சி குவைத் சிட்டி ராஜ்தானி உணவகத்தில் மண்டல தலைவர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தமுமுக மமக மாவட்ட பகுதி நிர்வாகிகளுக்கான ஆளுமை பண்புகள் பயிற்சி முகாம் வடசென்னை தமுமுக மமக மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் ப அப்துல் சமத் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நெல்லை மாவட்டம் கீழப்பாவூரில் நாடார் எழுச்சி பேரவை சார்பில் தொடர் இரத்த தானம் மற்றும் மனிதநேய பணிகளை பாராட்டி தமுமுக நெல்லை மேற்கு மாவட்ட மருத்துவ சேவை அணிக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வேலூர் மேற்கு மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியம் கழனிப்பாக்கம் கிராமத்தில் தமுமுக புதிய கிளை அமைக்கப்பட்டு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதேபோல் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி ஒன்றியம் அரவேணு பகுதி தமுமுக மமக கிளை அமைப்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் புது புது செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றோம்.